அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது, அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வராத பணத்தை நாம் வர வைக்கும் கூடிய ஒரு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இன்று பல குடும்பங்களில் பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து இருப்பது பணம்தான். இந்த பணம் சார்ந்த பிரச்சனை பல உண்டு. பல குடும்பங்களில் பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருப்பது பணம்தான். இந்த பணம் சார்ந்த பிரச்சனை பல உண்டு. ஒன்று, வருமானம் போதாமல் பிரச்சனை வரும். மற்றொன்று, பிறரிடம் பணத்தை கொடுத்து வராமல் அதன் மூலம் பிரச்சனை வரும். கொடுத்த பணம் திரும்ப வராமல் வரக்கூடிய பிரச்சனை பெரிய அளவில் இருக்கும். ஏனெனில் பாடுபட்டு சம்பாதித்து சேர்த்திருப்போம். யாரோ கேட்டார்கள் என்று அவசரத்திற்கு உதவிய அதனால் திரும்ப நமக்கு அந்த பணம் வராமல் இருந்தால் அது எத்தனை பெரிய மன உளைச்சலை தரும். இதன் மூலம் வீட்டிலும் நிம்மதி இருக்க நேரிடும். இந்த ஒரு பிரச்சனையை சரி செய்வதற்கான எளிய பரிகார முறையைத்தான் பார்க்க போகிறோம். வராத பணம் வரக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்ய புதன்கிழமை அன்று சில விஷயங்களை செய்ய வேண்டும். அதற்கு புத பகவானின் தானியமான பச்சை பயிரை வாங்கி கொள்ள வேண்டும். இதற்கு தனியாக கடையில் வாங்கி கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கும் பயிர் எடுக்க வேண்டாம். அதைப்போல் சிறிதளவு நாட்டு சர்க்கரையும் வாங்கி கொள்ளுங்கள். இந்த பச்சை பயிரை புதன்கிழமை இரவு தூங்க போகும் ஊற வைத்து விடுங்கள். மறுநாள் வியாழக்கிழமை அன்று காலையில் குளித்து முடித்த பிறகு வீட்டின் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு ஊற வைத்த பச்சை பயிரை தண்ணீர் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். இத்துடன் நாட்டு சர்க்கரையை கலந்து பசுமாட்டிற்கு உங்கள் கைகளாலேயே தானமாக கொடுங்கள். அப்படி கொடுக்கும் வேளையில் பசுமாட்டை தொட்டு வணங்கி நீங்கள் இழந்த பணத்தை உங்களுக்கு திரும்ப வர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பசு மாட்டிற்கு தரக்கூடிய இந்த தானமானது 30 முக்கோடி தேவர்களுக்கும் தருவதற்கு சமம். ஆகையால் இந்த பரிகாரம் சொல்லும் போது செய்யும் போதும் எளிமையானதாகத்தான் இருக்கும். இதற்கான பலன் பலன் மடங்காக இருக்கும், திரும்ப கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் பணம் தவிர்த்து நகை போன்றவற்றை இழந்திருந்தாலோ அல்லது தொலைந்திருந்தாலோ உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு அம்மன் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் பொருளாக இழந்தவை திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகும்.
ஒவ்வொரு பொருளையும் சம்பாதிப்பதும் பணத்தை சேர்ப்பதும் எத்தனை பெரிய கஷ்டம் என்று அனைவருக்கும் தெரியும். அதை இழப்பது ஒன்றும் சாதாரண காரியம் கிடையாது. இந்த எளிய பரிகாரங்கள் மூலம் இவையெல்லாம் திரும்ப கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையுடன் முயற்சி செய்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். கண்டிப்பாக நிச்சயம் பலன் கிடைக்கும். இத்துடன் பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.